Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயணாய. பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் தெய்வீக லீலைகளை சுருக்கமாக சொல்வதற்காக மூன்று மகா புராணங்களும் இதிகாசங்களும் பாகவதம், பாரதம், ராமாயணம் ஏகஸ்லோகி வடிவில் நமக்கு வழங்கப்பட்டுள்ளன. இன்று நாம் அந்த மூன்று ஸ்லோகங்களையும் ஒன்றாக பாராயணம் செய்து பகவானின் அருளை பெறுவோம் வாருங்கள். ஏகஸ்லோகி பாகவதம். அதௌ தேவகி தேவகர்ப்பஜனனம் கோபி கிருஹே வர்தனம் மாயாபூதன ஜீவிதாபஹரணம் கோவர்தனோத்தாரணம் காம்சச்சேதன கௌரவாதிஹனனம் குந்தி சுதாம் பாலனம் ஏதத் பாகவதம் புராணகதிதம் ஸ்ரீகிருஷ்ணலீலாமிருதம். நாமாவளி. தேவகி நந்தனாய நமஹ, யசோதா பாலனாய நமஹ, பூதனா மோக்ஷதாய நமஹ, கோவர்தனோத்காரகாய நமஹ, காம்சச்சேதனாய நமஹ, பாண்டவா பாலனாய நமஹ. Eka Sloki Bharatam. ஆதௌ பாண்டவதாத்ராஷ்டிரஜனனம் தத்கிருஹவர்த்திம் ததா ராஜ்யம் சாண்யவிரோத கௌரவவதம் கீச்சக சாபேக்ஷணம் த்யூதம் ஸ்ரீஹரி சங்கமோதரகதம் கீதாமிருதம் தத்வச்சஹ கிருஷ்ணாத்யம் குருதே அர்த்தவிஸ்தரம் இதம் பாரதம் நாமதஹ. நாமாவளி. பாண்டவ பாலகாய நமஹ, த்யூதக்ருதே நமஹ, கீதோபதேசகராய நமஹ, கௌரவநாச்சகராய நமஹ, பகவத்கீதாச்சாராய நமஹ. Eka Sloki Ramayanam. ஆதௌ ராம தபோவனாதிகமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகீஹரணம் ஜடாயுமரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிர்தலனம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாகனம் பశ్చాத் ராவண கும்பகர்ணஹனனம் ஏதத் ஹி ராமாயணம். நாமாவளி. தபோவனவாசாய நமஹ, மாயாமிருகவிதாரகாய நமஹ, சீதாஹரணநாசகராய நமஹ, வாலிஹந்திரே நமஹ, லங்காதாககராய நமஹ, ராவணசூதனாய நமஹ. நைவேத்திய மந்திரம். ஓம் அமிர்தாபிதானம் அசி, ஓம் பிருத்திவ்யை நமஹ, ஆபக் பிருணந்து மாதரஹ, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நைவேத்யம் சமர்ப்பயாமி.
ஆரத்தி மந்திரம். ஓம் ஜெயதேவ ஜெயதேவ ஜெய ஸ்ரீஹரி ஜெய ஜெய ராமகிருஷ்ண கோவிந்த ஹரி ஜெய ஜெய பாண்டவ பாலக ஸ்ரீஹரி ஜெய ஜெய சீதாநாத ராமச்சந்திர ஹரி. நமஸ்காரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ராமாய. ஓம் நமோ வேதவியாசாய நமஹ. பிரார்த்தனை. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கக்ஷித் துக்கபாத் பவேத். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண வேதவியாசரின் அனுகிரகத்தால் இந்த ஏகஸ்லோகி பாராயணத்தை முழுமையாய் நிறைவேற்றியுள்ளோம். அவரது அனுகிரகம் எந்நாளும் நமக்கு கிடைக்கட்டும். மூன்று இதிகாசங்களின் சாரம் ஒரே ஒரு ஸ்லோகத்தில். Bhagavatam, Bharatam, Ramayanam மூன்றும் நமக்கு காட்டும் வழி ஒன்றே: தர்மம், பக்தி, அன்பு. இவ்விதம் பாராயணம் செய்த புண்ணியத்தால் நம் இல்லங்களில் அமைதி, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் நிலைக்கட்டும். ஓம் நமோ நாராயணாயா. ஜெய் ஸ்ரீ ராமா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.